ஒரு மனிதர் வந்தார் புலை ரஹத்துல வந்து சொன்னார் நீங்க எல்லாரும் உங்கள போல இருக்கிற பயான் உலவாக்கள் பயன் செய்விச்சிருவான துனியால ஒன்றுமே உருப்படியாக நடக்காது என்று சொல்றீங்க ரிசுக்கு குறைஞ்சி பய்திருமன்னு சொல்றீங்க குடும்பங்கள்ல பிரச்சனை வரும்னு சொல்றீங்க நான் பாவம் செஞ்சு கொண்டே இருக்கிறேன் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல நல்ல வருமானம் வந்து கொண்டிருக்கிறது எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் மனைவியோட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் பிள்ளைகள் முன்னேறி மக்கள் என்ன மதிக்கிறாங்க நான் எவ்வளவு கேம கொடுத்தாலும் எவ்வளவு உள்ளால பாவங்களை விட்டாலும் மக்கள் என்ன தலைக்கு மேலால தூக்கி வச்சு கொண்டிருக்கிறாங்க அப்ப உலமாக்கள் பொய்ய சொல்லித்தான் எங்களை பயமுறுத்துறீங்கன்னு கேட்டா புதைலிபுனையாது ரஹமத்துல்லா யாலை விளங்கி கொண்டாங்க விளப்பம் இல்லாத மனுஷன் ஒன்று வந்திருக்கிறார்கள் விளக்கம் இல்லாததால இப்படி நினைச்சு கொண்டு இருக்கிறார் ஒரு கேள்வி கேட்டாங்க உங்களுக்கு தஹஜு நேரத்துல கண் விழிக்க கேளுமான்னு கேட்டாங்க தஹஜு நேரத்துல விழிப்பு வருகதா தஹஜு கெளும்பி ரெண்டு ரக்காத்தாவது தொழுகிறீங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னார் அதெண்டா என்றார் புலிபனையால் சொன்னாங்க இதே போதும் உனக்கு கிடைச்ச தண்டனை அதுதான் அவர் நீங்கள் நான் ராகத்தா பஞ்சி வெத்தையில படுத்துலே தண்டனையாண்டு கேட்டார் இருக்கிறது தண்டனையாண்டு கேட்டாரு புலிபனையால் பார்த்தாங்க ஆகவே விளக்கவில்லாத மனுஷன் உண்டு இன்னும் கொஞ்சம் எளிமையாக விலைக்கு விளங்கப்படுத்தணும் சொன்னாங்க புதைரி நியாத் ரஹமத்துல்லாஹ் யாலே யாருக்கு அல்லாஹ் தஹஜூதில் கண் விழித்து எலும்பி தொழக்கூடிய சந்தர்ப்பம் கொடுக்கலையோ அவங்க விலகி விலகிக்களோன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு எப்படியும் கஷ்டங்கள் இருக்குது நோய்கள் இருக்குது உங்களோட கஷ்டங்கள் தேவைகளை கேளுங்கேண்டு அல்லாஹ் வானத்திலிருந்து அனௌன்ஸ் பண்ணுற நேரம்தான் தஹஜூத் அந்த நேரத்தில் நீங்க அழுகிற அழுகைய அந்த அழுகையை முனுகள் சத்தத்தை கூட அல்லாஹ் கேட்கறதுக்கு இல்ல அதனால ஒண்ணும் ஒழுப்பல்ல அப்பதான் அவருக்கு பட்டிச்சான் உன் அழுகையை கண்ணீரை பார்க்கிறது கூட தேவையை பூர்த்தி செய்தது எப்படி போனாலும் உன்ட அழுகையை பார்க்கறது கூட அல்லாஹ் தயார் இல்ல அந்த அளவுக்கு நீ அல்லாஹோட பார்வையில கோபிக்கப்பட்டவனாக ஆகியிருக்கிறா என்று சொன்ன போறதுதான் அவர் முடிக்கிறார் என்னைக்கு எத்தனை பாவங்கள் எங்கள் அடிச்சு கொண்டே இருக்கிறது இது புதைலி பின்யாத் ரஹமத்துல்லாஹி அலை இரண்டாவது நூற்றாண்டுல பேசுறாங்க இந்த சம்பவத்தை எட்டாவது நூற்றாண்டுல இருக்கிற அபு சுலைமான தாரானி ரஹமகுல்லா தந்த கிதாபில பதிவு செய்து போட்டு சொல்றாங்க இரண்டாவது நூற்றாண்டில் இருந்த மக்கள் நல்லவங்களாக இருக்கிற சொட்டியும் அவங்களுக்கு லேசாக விளங்கிச்சு பாவம் உண்டு செஞ்சதால தான் தப்பி போகுது என்று இன்னைக்கு நாங்க அறுநூறு வருடங்களுக்கு பின்னால அதவிட எவளவு பயங்கரமாக பாவம் செய்து கெட்டு போயிட்டோம் என்றா எந்த பாவத்தால எது பறிக்கப்படுகிறது கூட விளம்பம் ஆட்களாக இருக்கிறோம் என்றாங்க இன்னைக்கு ஆயிரத்து நானூறு வருஷத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா எங்கட நிலைமை எவ்வளவு பரிதாபமாக இருந்திருக்கும் எங்களை தக்பீர் கட்டினா அல்லாவோட அச்சம் வருகுதா எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறோம் அஞ்சு நேரம் தொழுதுட்டு போறதாக செய்துட்டு நினைக்கிறோம் தொழுது முடிச்சதாக அஞ்சு நேரம் தொழுது என்று சொல்றார் தக்பீர் கட்டினா ஒரு ஒரு தடவையாவது அல்லாஹ் சிந்தனை வந்துச்சா அல்லாஹ் தொழுதவங்களை வெற்றியாளர்கள் என்று சொல்லல்லே உள்ளட்சத்தோட தொழுகிறவங்கள தான் வெற்றியாளர்கள் என்றார் கத அப்லஹல் ஊன் அல்லதிர ஹூமி சலா தீம் காஷிய வெற்றி பெற்றுட்டாங்க யாரு பூமியல் முதலாவது அடையாளம் தொழுகையில உள்ளட்சத்தோடு அவங்க தான் வெற்றி பெற்ற பூமிகள் என்று சொல்றார் எங்களை உள்ளட்சம் எங்க பைத்து பாவம் வந்து தொழுகையை மட்டும் வச்சுட்டு தொழுகை என்ற கோதை வச்சுட்டு அதில் இருக்கிற விட்டமின் குசுவா கலட்டி கொண்டு போயிடுச்சு